வணக்கம். இந்த பெரி ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஃப்ரோசன் ஷோல்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அதிக பேருக்கு வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து இருக்கின்றது. குறிப்பாக டயபிட்டிஸ் உள்ளவர்களுக்கு வந்து அதிக பேருக்கு இருக்கின்றது. இந்த பெரியார்த்ரைட்டிஸ் வந்தால் உடனே சரியாகுமானாக்கா ஆகாது. காரணம், இந்த லிகமெண்ட் சுற்றி இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருப்பதனால், அங்கே போகக்கூடிய ரத்த ஓட்டங்கள் குறைவதனால் வலி வந்து இமீடியட்டாக கண்ட்ரோல் கொண்டு வர முடியாது. பட் இதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னாக்கா, கை மேலே கொண்டு போக முடியாது, சைடில் கொண்டு போக முடியாது, முன்னாடி பெண்ட் பண்ண முடியாது, எந்த கை பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கையை பயன்படுத்தி பொருளை லிஃப்ட் பண்ண முடியாது. ஸோ அது போல் செய்யும்போது சம்டைம்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் பெயின் போல் இருக்கும். ஸோ இது போன்ற சிம்டம்ஸ் இருக்கும்போது மருத்துவரை அணுகி அதற்கான ஆலோசனை பெறும்போது ஆரம்ப ஸ்டேஜிலே கட்டுப்படுத்த முடியும். அப்போ ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 இந்த லெவல் இருக்கும்போது ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசனில் எதாவது பண்ண முடியுமானாக்கா, ஸோ நிச்சயமாக இன்டகிரேட்டிவ் மெடிசனில் மெயினாக வந்து naturopathy treatment and acupuncture and ozone therapy treatment மூலம் ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கான சிகிச்சை கொடுத்து படிப்படியாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரலாம். எப்படி டாக்டர், 10 டேஸ் ஆர் 20 டேஸ் இது போன்ற டியூரேஷன் எதை எடுக்கணுமா ட்ரீட்மெண்ட் என்றால், ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த லெவலுக்கு எனர்ஜி லெவல் எந்த லெவலுக்கு இருக்குது என்பது வந்து வித்தின் 10 to 20 டேஸில் அந்த ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து ஏன்னா இந்த பெரிய ஃப்ரோசன் ஷோல்டரை பொறுத்தவரையும் ஒரு சில பேஷண்ட் வந்து 1 மந்த் ஆகுது, 2 மந்த் ஆகுது, 3 மந்த் கூட ஆகுது. அப்போ ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கும்போது வித்தின் 10 டேஸில் கூட சரி பண்ண முடியும். பட் அந்த ஸ்டேஜை பொறுத்து, பட் உங்களுடைய எனர்ஜி லெவலை பேஸ் பண்ணியும் ஸோ ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆகவே ஸோ ஃப்ரோசன் ஷோல்டர் இருந்தாலையும் ஸோ நேச்சுரோபதி சிகிச்சையில் சிகிச்சை முறைகள் இருக்கின்றது. ஆகவே இது போன்று ஒரு மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.